om nama sivaya இது எல்லாராலையும் சொல்லக்கூடிய ஒரு மந்திரம். இந்த om nama sivaya மந்திரத்தை மட்டுமே காலையிலிருந்து நைட்டு நம்ம கண்ணு முழிக்கிற வரைக்குமே நம்ம சொல்லிட்டு இருந்தாலே போதும். ஓர் ஆண்டு காலம் நம்ம இல்லை வாழ்க்கை ஜென்மம் முழுவதும் நம்ம சிவபெருமானை நம்ம வேண்டிக்கிட்டதுக்கு சமம்.
3 மாத குழந்தைய கையில் ஏந்திக்கிட்டு 3 மாத குழந்தைக்கு தகுந்த மாதிரி ஒரு காவடி எடுத்துக்கிட்டு ஏமா 3 மாதமாக குழந்தைய தூக்கிட்டு வந்தேன்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னது பதில் தான்.
ஆக இந்த கோயிலில் பால் குடம் ஃபஸ்ட்டு வெறும் 25 பேர் எடுத்தாங்க. இன்றைக்கி வந்து 350 பேர் எடுக்கிறானாக்கா அவருடைய பவர் தான். இந்த மூன்றாங்கால சிவராத்திரிங்கிறது அம்பாள் தவம் இருந்து சிவபெருமான இணைந்த நாள். அப்போ நீங்கள் பூஜை பண்ணும்போது அந்த பூஜையில் கலந்துக்கும் போது உங்களுக்கு வந்து கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும்.
இறைதேடி நேயர்கள் எல்லோருக்குமே வணக்கங்க. உங்க எல்லோரையுமே இந்த maha shivaratri நன்னாளில் சந்திச்சதுல ரொம்பவே சந்தோஷம். மாசி மாதத்துல தேய்பிறை திதியில வரக்கூடியதான் இந்த maha shivaratri. ஸோ இந்த maha shivaratri அன்னைக்கு சிவனடியார்கள், சிவனுடைய பக்தர்கள் எல்லோருமே சிவபெருமானை நம்ம அன்னைக்கு நாள் முழுக்க முழுக்க நினைச்சிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களால முடிந்த வரைக்கும் சிலர் வந்து ஒரு பொழுது இருப்பாங்க, சிலர் வந்து காலையிலேருந்து இரவு வரைக்குமே சுத்தமாக சாப்பிடவே மாட்டாங்க, சிலர் பால் பழம் அந்த மாதிரி ஏதாவது வந்து அருந்திப்பாங்க. இப்போ இருக்கிற காலகட்டங்களில் சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, sivarathri அன்னைக்கு நான் கண்ணு முழிச்சிருந்தா போதும், எனக்கு வந்து சிவபெருமானுடைய அருள் கிடைச்சிடும், இல்லை நான் கேட்கறதெல்லாம் கிடைச்சிடும். அப்படி கிடையாதுங்க. sivarathri அன்னைக்கு நம்ம வந்து சினிமா பாடல்களோ இல்லைன்னா வந்து ஏதாவது நமக்கு வந்து கேளிக்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஈடுபடாம முழுக்க முழுக்க சிவனுடைய நாமத்தையே சொல்லணும். இப்போ சிலர் வந்து சிவனுடைய அந்த புராண கதைகள்லாம் படிப்பாங்க, இல்லை யாராவது படிக்கிறவங்க கிட்ட போய் சிவனுடைய கதைகளை கேட்டு தெரிஞ்சுப்பாங்க, இல்லை ஏதாவது சிவனுடைய சிவபுராணம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் படிப்பாங்க. இல்லை எனக்கு அதெல்லாம் படிக்க தெரியாதுங்க, என்னால் அதெல்லாம் படிக்க முடியாது அப்படின்றவங்க om nama sivaya இது எல்லாராலையும் சொல்லக்கூடிய ஒரு மந்திரம். இந்த om nama sivaya மந்திரத்தை மட்டுமே காலையிலிருந்து நைட்டு நம்ம கண்ணு முழிக்கிற வரைக்குமே நம்ம சொல்லிட்டு இருந்தாலே போதும். ஓர் ஆண்டு காலம் நம்ம இல்லை வாழ்க்கை ஜென்மம் முழுவதும் நம்ம சிவபெருமானை நம்ம வேண்டிக்கிட்டதுக்கு சமம். ஸோ அதனால் இந்த sivarathri அன்னைக்கு நம்ம வந்து ரொம்ப இந்த ஃப்ரெண்ட்ஸோட நம்ம வந்து அரட்டை அடிக்கிறதோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் முழுக்க முழுக்க சிவன் பற்றியே நம்மளுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாமே சுற்றி இருக்கணும். அதுக்காக தான் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, வீட்டில் இருக்கிறத விட சிவனுடைய கோவில்களுக்கு போயிடுவாங்க. சிவன் கோயிலில் போயிட்டு அங்கே வந்து சிவனுடைய பாடல்கள் இருக்கும், சிவன் பற்றின கதைகள் வந்து அங்கே நிறைய வந்து நாடகங்களாக வந்து அரங்கேற்றக்கூடிய கிராமங்கள்லாம் இன்னமும் இருந்துகிட்ருக்கு. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்ல அவங்க வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவாங்க.
ஸோ அன்னைக்கு நாள் முழுக்க சிவனை பற்றி மட்டுமே நம்ம வந்து நினச்சிட்டு இருந்தா சிவபெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து சிவராத்திரி அன்னைக்கு எல்லா கோவில்லையுமே வந்து ரொம்ப விமர்சையாக வந்து எல்லா விதமான பூஜைகள், 4 கால பூஜைகள்லாம் நடக்கும். ஸோ என் பக்கத்தில் வீட்டில் இருக்கிறவங்களாம் அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய சிவன் கோவில்களுக்கெல்லாம் வந்துட்டு போயிட்டு அங்கே சிவனுக்கு வந்து 4 கால அபிஷேகம், பூஜை, அர்ச்சனை எல்லாமே பார்ப்பாங்க. ஸோ அப்படியே அவங்க அந்த நாள் முழுக்க வந்துட்டு ஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி திருக்கோணேஸ்வரம் அப்படின்ற ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சிவன் ராத்திரி வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக விமர்சையாக வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே வந்து அருள்மிகு கோணநாதர், ஸோ கோணநாதரும் உமையாலும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து தம்பதி சமேதராக நைட்டு வந்து திருவீதி உலாலாம் வந்து வராங்க. ஸோ அது பார்க்குறதுக்கே நமக்கு வந்து அவ்வளோ பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கணும். ஸோ அந்த நிகழ்வு அந்த கோவிலில் ரொம்ப விமர்சையாக நடக்கும். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, நாகர்கோவில் அந்த மாதிரி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா சிவனடி ஓட்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று நடக்குது. அங்கே வந்து சிவன் அடியார்கள் எல்லாம் 100 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய 12 சிவன் கோவில்களுக்கு அந்த சிவன் பக்தர்கள் வந்து நடந்தே ஒரு பாத யாத்திரை மாதிரியும் வராங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகளும் இந்த சிவராத்திரி அன்னைக்கு நடக்குது. நான் சொன்னேன் இல்லையா, 4 கால பூஜைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த 4 கால பூஜையில வந்து இப்போ முதல் கால பூஜையில பார்த்தீங்கன்னா சிவனுக்கு வந்து செந்நிற ஆடை வந்து உடுத்துறாங்க. அதாவது சிவப்பு பட்டு அந்த மாதிரியான நிறம் வந்து பட்டு உடுத்தி சிவனுக்கு வந்து பூஜை பண்றாங்க. இரண்டாவது கால பூஜைக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற ஆடை வந்து அணிவிக்கிறாங்க. அதே மாதிரி மூன்றாவது கால பூஜைக்கு பார்த்தீங்கன்னா வெண்ணிற பட்டு அதை வந்து சிவபெருமானுக்கு உடுத்துறாங்க. நான்காம் காலத்து பூஜைக்கு பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு நீல நிறத்துல வந்து பட்டு உடுத்தி பூஜை பண்றாங்க. ஸோ அதே மாதிரி சிவனுக்கு வந்துட்டு பிரசாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் கால பூஜைக்கு வந்து சர்க்கரை பொங்கல் அந்த மாதிரியான பிரசாதம் கொடுக்குறாங்க. இரண்டாவது கால பூஜைக்கு பார்த்தீங்கன்னா பாயாசம் அந்த மாதிரி கொடுக்குறாங்க. மூன்றாம் கால பூஜைக்கு வந்து எள் சாதம், எள்ளுல பண்ணக்கூடிய அந்த அன்னம் வந்து சிவபெருமானுக்கு பிரசாதமாக கொடுக்குறாங்க. அதே மாதிரி நான்காவது கால பூஜைக்கு வந்து வெண் பொங்கல் அதை வந்து சிவபெருமானுக்கு பிரசாதமாக கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி நான்காவது கால பூஜைக்கு பார்த்தீங்கன்னா வெண் சாதம் இதை வந்து பிரசாதமாக சிவபெருமானுக்கு கோவில்களில் கொடுக்குறாங்க. அதே மாதிரி எந்தெந்த மலர்களால பூஜை செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா முதல் கால பூஜைக்கு வந்துட்டு சிவபெருமானுக்கு தாமரை மலர்களால பூஜையும் அர்ச்சனையும் பண்றாங்க. இரண்டாவது கால பூஜை வந்து துளசி வச்சு பண்றாங்க. அதே மாதிரி மூன்றாவது கால பூஜை பார்த்தீங்கன்னா சாதி பூ அந்த மாதிரி வெள்ளை நிற பூக்கள் வச்சு பண்றாங்க. நான்காவது கால பூஜை வந்து நந்தியாவட்டை வச்சு பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கால பூஜையும் ஒவ்வொரு விதமா நல்லா விமர்சையா வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. சரி, நான் வந்து வீட்டிலேயே பண்ணிக்கிறேன், எனக்கு வந்து வெளியே போகக்கூடிய சூழல் இல்லை, நான் வீட்டில் வந்து சிவன் ராத்திரி எப்படி வந்து நம்ம கும்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் விடிய காலையிலே எழுந்து நல்லா வீட்டெல்லாம் சுத்தம் செஞ்சு நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நம்மளுடைய பூஜை ரூமையும் சுத்தம் செஞ்சு கோலம் போட்டு நம்ம வந்து அன்னைக்கு முழுக்க நான் சொன்ன மாதிரி தான் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நிறையா பேர் வந்து சாப்பிடாம ஃபாஸ்டிங் இருப்பாங்க. ஆனால் உங்களுடைய உடல்நிலையை நீங்கள் மனசில் வச்சுட்டு ஏதான ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி பழங்கள், பால் அந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அன்னைக்கு நாள் முழுக்க முழுக்க சிவனுடைய கதைகளை நீங்க யாருக்காவது தெரிஞ்ச விஷயத்த சொல்லலாம், இல்ல அவங்கக்கிட்ட தெரிஞ்ச விஷயத்த நீங்க கேட்டுக்கலாம். இப்போ அப்பார்ட்மெண்ட் அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய நெய்பர்ஸ் அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸை வந்து ஒரு 10 பேர் 20 பேர் வந்து நம்ம ஃப்ளாட்லேயே கூட இருந்து ஃபுல்லாக அன்னைக்கு ஃபுல்லாக சிவனுடைய வந்து பாடல்கள், சிவனை பற்றின கதைகள் இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பேசி பரிமாறிக்கலாம். அதே மாதிரி பிரசாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவனுக்கு வந்து வெண் சாதம் தான். ஸோ அவருக்கு வந்து சாப்பாடு தான் அவருக்கு வந்து ஒரு ஒரு ஜெய்ஜாண்டிக்கான ஒரு படையல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து வெண்பொங்கல் செஞ்சுக்கலாம், இல்லை ஸ்வீட் மாதிரி ஏதாவது பண்ண போகிறேன் அப்படின்னா பாயாசம் மாதிரி நீங்கள் ஏதாவது செய்யலாம். எள்ளு சாதம் கூட நீங்கள் வேணும்னா செஞ்சு நீங்கள் வந்து சிவபெருமானுக்கு வழிபடலாம். உங்களால் என்ன முடியுமோ அந்த பிரசாதம் செஞ்சு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்க்கெலாம் கொடுத்து அன்னைக்கு பூஜையை நீங்கள் வீட்டிலையே ரொம்ப சிறப்பாக வந்து கொண்டாடலாம். இல்லை கோவிலுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க கோவிலில் முழுக்க முழுக்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கேளிக்கை விஷயங்கள்ல ஈடுபடாமல் முழுக்க சிவன் பற்றின விஷயங்கள் மட்டுமே அன்னைக்கு ஃபுல்லாக சொல்லி இந்த maha shivaratri அன்னைக்கு சிவனுடைய அனுகிரகத்தை எல்லோருமே வந்து வாங்கிக்கணுன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
தென்னாருடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம், தில்லை அம்பலம். நமது பம்மல் நல்ல தம்பி தெருவில் குடிகொண்டிருக்கும் முருகர், வள்ளி தெய்வானை, உடல் சுப்பிரமணிய சாமி, மகாதேவர், அம்பிகை அனைவரும் 1970 முன்னால் இங்கே வந்து குடி வந்தவங்க. ஏறக்குறைய 50 ஆண்டுகளுக்கு மேலே ஆகுது. நான் இந்த கோயிலில் வந்து ஏறக்குறைய 10 வருஷம் மேலே ஆயிடுது. பக்தர்கள் எல்லாம் நிறைய நடந்திருக்கு. ஆனால் பக்தர்கள் வந்து இன்றைக்கி வந்து திடீர்னு சொன்னதுனால அவங்களுக்காக நாங்கள் தகவல் சொல்ல முடியல. சில பேருக்கு 10 வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்திருக்கு, சில பேருக்கு கல்யாணம் ஆகாமல் இருந்திருக்கு, 38 39 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாமல் இருந்திருக்கு. தூத்துக்குடியிலேருந்து வந்து இங்கே அந்த அம்மாளுக்கு, ஐயாவுக்கு, இந்த பெரிய ஐயாவுக்கு எல்லாத்துக்கும் அபிஷேகம் பண்ணாங்க. அபிஷேகம் பண்ணி திருமணம் ஆச்சு. திருமணம் ஆன உடனே நான் சொன்னேன், நீங்கள் வந்து வெளியூரில் இருக்கீங்க, நீங்கள் வந்து போகிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும், ஏதாவது ப்ரெக்னென்ட் ஆக சிரமமாக இருக்கும், அதனால் நீங்கள் வந்து மெதுவாக வாங்கன்னு சொன்னேன். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கல்யாணம் ஆகிட்டு 4வது மாதமே வண்டியில் வந்தாங்க. வண்டியில் வந்தோடனே அது வந்து ஒரு துர்பாக்கியமாகி போச்சு. அப்புறம் மறுபடியும் வந்து முருகர்கிட்ட வேண்டினாங்க. வேண்டின உடனே தூத்துக்குடியில் அவங்களுக்கு ஒரு மகன் பிறந்தாங்க. மகன் பிறந்து அங்கேருந்து வந்தாங்க அபிஷேகம் பண்ணுறதுக்கு. எப்போ? 37 வயசில். 37 வயசில் முதல்ல 25 வயசில் அவங்களுக்கு கல்யாணம் ஆக வேண்டி இருந்தது. ஏதோ அவங்க தகப்பனார் வந்து கொஞ்சம் வருமானம் சிக்கலாக இருந்தனால அது பண்ணாம விட்டார். கடைசியில் என்ன பண்ணாங்க, துர்காதேவி பூஜை, அங்கே வந்து தட்சிணாமூர்த்திக்கு பூஜை, ஐயாவுக்கு பூஜை, அவங்க முருகருக்கு பூஜைலாம் பண்ணாங்க. கடைசியில் ஒரு கல்யாணம் ஆச்சு. ஆனால் நீங்கள் தெரியும், அவங்கள பார்த்தீங்கன்னாவே உடம்பு வந்து உடல் வாகு கொஞ்சம் குண்டாக இருக்கும். குண்டாக இருந்தனால மாப்பிள்ளை எதுவும் பிடிக்காமல் இருந்தது. கடைசியில் அது தெரியுது. அதே மாதிரி நம்ம பம்மல் நல்ல தெம்பில் இதை நான் சொல்கிறது 10 ஆண்டுகளுக்கு முன்னால். புதிய வண்டி டூ வீலர் வாங்கினாங்க. டூ வீலர் வாங்கின உடனே வாங்கி எடுத்து வந்து வீட்டாண்ட வச்சாங்க. வச்ச உடனே அது காணாமல் போயிடுது. காணாமல் போனோடனே அது வந்து அவங்க வந்து இங்கே தான் அழுதாங்க முருகர்கிட்ட. நான் எதேச்சாலும் சொன்னேன், எப்படியோ 3 நாளில் வண்டி கிடச்சிடுங்கன்னு. அப்புறம் அது 5 நாளில் வண்டி கிடச்சிது. கிடச்சோன்னே அவங்க வருவாங்கன்னு பார்த்தேன், வரவே இல்லை. எதேச்சும் நான் அங்கே போகும்போது பார்த்தேன் இடையில வழியில் பார்க்கும்போது அவங்க என்ன பண்ண, என்ன சாமி என்ன ஆச்சுன்னு. சாமி நீங்கள் சொன்ன மாதிரி 5 நாள்லேயே வண்டி கிடச்சிருது, நான் அவருக்கு வந்து அபிஷேகம் பண்ணோம், ஆனால் வீட்டினுடைய நிலைமை சரியில்லாதனால நான் வர முடியல அப்படின்னு. அதே மாதிரி அவங்க வந்து அபிஷேகம் பண்ணாங்க. அதே மாதிரி கல்யாணம் வந்து குழந்தை பிறப்பு இப்போ சமீபத்தில் தைப்பூசத்துக்கு என்ன பண்ணாங்க தெரியல, 3 மாத குழந்தை, 3 மாத குழந்தைய கையில் ஏந்திக்கிட்டு 3 மாத குழந்தைக்கு தகுந்த மாதிரி ஒரு காவடி எடுத்துக்கிட்டு நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. 3 மாத குழந்தைய தூக்கிட்டு வந்தாங்க. ஏம்மா 3 மாத குழந்தைய தூக்கிட்டு வந்தேன்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னது பதில் தான், போன வருஷம் கல்யாணம் ஆச்சு, முருகரை வேணும், முருகரை வந்து பிறந்துட்டாரு, நாங்கள் அவருக்கு வேண்டிக்கிட்டு இருந்தோம், தைப்பூசத்துக்கு ஃபுல்லாக குழந்தை பிறந்தாக்கா நான் உங்களுக்கு வந்து காவடி எடுக்கணும். அதே மாதிரி அந்த 3 மாத குழந்தை உங்களுக்கு பார்ப்பீங்கன்னா தெரியும், எடுத்துகிட்டு வந்தாங்க. எடுத்துகிட்டு வந்து அந்த வந்து காவடியோடு எடுத்துகிட்டு வந்து ஐயாவை பார்த்தாங்க. இதை மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு. ஆனால் இது வந்து எடுத்து சொல்லாதனால இந்த கோயில் வந்து அப்படியே இருக்குது.
இந்த ஸ்ரீ வள்ளி தேவ சமேத சுப்பிரமணியர் கோயிலில் பல பேருக்கு அவங்க வேண்டிய வரத்தை அள்ளி கொடுப்பவர் இந்த முருகப்பெருமான். பல பழமையான கோயில் இது. இந்த எம்ஜிஆர் நகரை பொறுத்த வரைக்கும் இந்த வள்ளி தேவராக இருக்கிற கோயில் இந்த ஒரு கோயில் தான். வள்ளி தேவனோட இருக்கிற கோயில் இந்த கோயில் தான். அதாவது சம்சாரத்தால் இருக்கும்போது பவர் அதிகம். அவங்களுக்கு தானே இச்சா சக்தி எல்லாமே சக்தி அவங்க தானே. ஆக அந்த ரெண்டு சக்தியோட இருக்கும்போது பவரேஷ் அதிகம். பாக்கி எல்லா கோயிலையும் வந்து முருகன் மட்டும் இருப்பார். நம்ம கோயிலில் அப்படி இல்லை, உடனுறை வள்ளி தேவர் உடனுறை இருக்காங்க. நம்ம கோயிலில் எல்லா விசேஷமும் நடக்குது. தை மாதம், சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமி விளக்கு பூஜை, வைகாசி மாதம் வைகாசி விசாகம், ஆனி மாதம் திருமஞ்சனம், ஆடி மாதம் வளகாப்பு, புரட்டாசி நவராத்திரி பூஜை, ஐப்பசி கௌரி விரதம், கேதார கௌரி விரதம், பாக்கி கார்த்திகை மாதம் சோமவாரம் 4 சோமவாரம் நடக்கும். மார்கழி மாதம் நித்திய பூஜை, தைப்பூசம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். அது மாதிரி மாசி மகம் அதுக்கு ஐயாவுக்கு உண்டு. பங்குனி உத்திரம் இது ரொம்ப அன்னதானத்தோட பங்குனி உத்திரம் சிறப்பாக நடக்கும், ஒன்றும் குறை இருக்காது. ஆக இந்த கோயிலில் பால் குடம் ஃபஸ்ட்டு வெறும் 25 பேர் எடுத்தாங்க. இன்றைக்கி வந்து 350 பேர் எடுக்கிறானாக்கா அவருடைய பவர் தான். ஆக அவங்க வேண்டிய வரத்தை கொடுத்ததுனால பால் குடம் 25 எங்கே இருக்குது, 350 எங்கே இருக்குது, அதிகமானது. ஆக இந்த திருக்கோயிலுக்கு வந்து நீங்கள் வேண்டிய வரத்தை கேட்டு பாருங்கள். ஒரு அவர் கொடுக்கலனாக்கா தாராளமாக நீங்கள் அவரை கேட்கலாம், திருப்பி திருப்பி கேட்கலாம். 26ஆம் தேதி Maha Shivaratri. நமது கோயிலில் 4 கால பூஜை உண்டு. முதல் காலம் 6 மணிக்கு, ரெண்டாம் காலம் 9 மணிக்கு, மூணாம் காலம் 12 மணிக்கு, நாலாம் காலம் விடிகாலம் 4:30 மணிக்கு. இந்த 4 காலத்துக்கு விசேஷம் ஒவ்வொரு அபிஷேகம் உண்டு. எல்லா அபிஷேகம் 4 காலத்துக்கு உண்டு. 4 காலத்துக்கு பிரசாதமும் தனித்தனியாக உண்டு. என்ன புரியுதா? ஆக இந்த சிவாலயத்தில் பிரதோஷம் எல்லா பிரதோஷமும் நடந்துகிட்டு இருக்கும். ஒவ்வொரு மாதமும் 2 பிரதோஷம் வரும். 2 பிரதோஷமும் சிறப்பாக செஞ்சு வருகிறார். இந்த மூன்றாம் கால சிவராத்திரிங்கிறது அம்பாள் தவம் இருந்து சிவபெருமான இணைந்த நாள். அப்போ நீங்கள் பூஜை பண்ணும்போது அந்த பூஜையில் கலந்துக்கும் போது உங்களுக்கு வந்து கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும், பிரச்சனை வராது. அதனால் சிறப்பான கோயில் வந்து தரிசனம் பண்ணி வாங்க. அதோட பலன் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு.
இந்த முருகர் கோவில் பன்மை வாய்ந்த கோயில். ஒரு 50 ஆண்டு கால வரலாறு இந்த கோயிலுக்கு உண்டு. இது பம்மல் நல்லத்தம்பி தெரு எம்ஜிஆர் நகரில் இருக்குது. இந்த கோயிலில் வந்து நாங்கள் விசேஷமாக கொண்டாடுறது இந்த கோயிலுடைய முதல் மெயின் ஃபங்க்ஷனு தைப்பூசம், அதுக்கு அடுத்தது பங்குனி உத்திரம், அதுக்கப்புறம் பிரதோஷம், சங்கர சதுர்த்தி, வேறு வைரவருடைய இது, இந்த மாதிரி எல்லா இதுவும் செய்வோம். தைப்பூசத்துக்கு முந்தின நாள் கணபதி ஹோமம் நடைபெறும். அதுக்கு அடுத்து சாமி ஊர்வலம், பால் குட ஊர்வலம் வரும். பால் குட ஊர்வலம் அடுத்த கோயிலுக்கு சத்தியமூர்த்தி பிளாக்லேருந்து வருது. ஒரு 300 பேர் பால் குடமும் ப்ளஸ் காவடியும் சேர்ந்து வரும். வந்து முருகருக்கு வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு உடனே அன்னதானம் ஸ்டார்ட் பண்ணுவோம். வந்த மகளிருக்கெல்லாம் இங்கேயே அன்னதானம் ரெடி பண்ணி இங்கேயே சாப்பிட்டு பொதுமக்களும் ஒரு 1500 பேர் பொதுமக்கள் இங்கே சாப்பிடுவாங்க. இந்த ஆலயத்தில் 2 ஐயருங்க, ஒரு ஆலய ஊழியர், செயலாளர், தலைவர், செயலாளர், பொருளாளர், துணை செயலாளர், ட்ரெஷரர் மற்றும் ப்ளஸ் ஒரு கமிட்டி மெம்பர் ஒரு 20-30 பேர். இது பல்லாண்டு காலமாக இந்த மாதிரி நடந்து வருகிறது.
om nama sivaya. என் பொண்ணுக்கு எத்திராஜ் காலேஜில் படிக்கணும்னு ரொம்ப ஆசை. அதனால் நீங்கள் அதிகமாக மார்க் எடுத்தீங்கன்னா வேணால் அதில் படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் லாஸ்ட் மினிட் வரைக்கும் அவளுக்கு கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் சிபாரிசு மூலியமாக எதனா போகலான்னாலும் கிடைக்கல. மறுபடியும் என் பொண்ணுக்கு லாஸ்ட் மினிட்ல கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு வேற ஒரு காலேஜில் நாங்கள் சேர்த்துட்டோம். சேர்த்து முடிச்சுட்டு அவள் அழுதுகிட்டே இருந்தா ரொம்ப, என்ன கிடைக்கலையே, இந்த காலேஜில் போய் என்னை மறுபடியும் சேர்த்து விடுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் பிரதோஷம் அன்னைக்கு கரெக்டாக, நீ அழுவாதம்மா வா, நம்ம போய் பிரதோஷ பூஜையில் கலந்துப்போம், அழுதுகிட்டு இருக்காதன்னு சொல்லி அவளை கிளம்பி வான்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே கிளம்பி வந்துட்டேன். அப்புறம் நான் பூஜையில் உட்காந்துட்டு இருக்கேன். வந்து என் பொண்ணு விஷயம் சொல்கிறா, மெசேஜ் வந்துருச்சு காலேஜில் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு, சரி எனக்கு வாய்ப்பு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நான் அவர்கிட்ட சொல்கிறேன், என்னப்பா இப்படி சோதிச்சிட்டிங்க, இன்னைக்கு காலையில் தான் நான் ஃபீஸ் கட்டிட்டு வந்தேன், இப்போ என்னை எத்திராஜ் காலேஜில் வந்துருச்சுன்னு சொல்கிறாள், இப்போ நான் என்ன முடிவு எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அது மறுபடியும் அந்த குறைய அவர்கிட்டயே வச்சுட்டு போனேன். என் பொண்ணு எந்த காலேஜில் சேர்றது, நான் எப்படி முடிவு பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் சேர்த்து விட்ட காலேஜுக்கு போனேன். போயிட்டு அங்கே ஆஃபீஸ் ரூமில் சொல்லும்போது பணத்தை நான் கொடுக்க மாட்டோம், கட்டின பணம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அங்கேயே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். அப்புறம் அங்கே இருக்க கரஸ்பாண்டன்ட் வந்தாங்க. அவங்கக்கிட்ட போய் சொன்னோம் இந்த மாதிரி அப்படின்னு. அதுக்கு உடனே அவங்க என்னம்மா எந்த காலேஜு என்ன மார்க்கு அப்படின்னு சொல்லி, அவங்க வேற ஒரு மதம் தான் இருந்தாலும் அவங்க ப்ளஸ் பண்ணி அந்த பணத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஐயாவே வந்து எனக்கு சொன்ன மாதிரி இருந்தது. ஒரு மறுப்பும் சொல்லாமல் நாங்கள் கட்டின பணத்தை அப்படியே ஒரு ரூபா கூட குறையாம கொடுத்துட்டு நாங்கள் எத்திராஜ் காலேஜில் படித்தா. அதுக்கப்புறமேட்டும் வேலையும் உடனே கிடச்சிருச்சு. அடுத்து என் பொண்ணுக்கு திருமணம், குழந்தை, எல்லா பாக்கியத்தையும் ஐயாவுடைய அருளால் எங்களுக்கு எல்லாமே கிடச்சிருக்கு.